போக்ரோவ்ஸ்க் பகுதியோட முக்கியமான அந்த மெயின் என்ட்ரன்சஸ், அந்த நகரத்துக்கு உள்ள வரக்கூடிய ஈஸ்டர்ன் அண்ட் சவுத் ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய எல்லா நுழைவு வாயில்களையும் ரஷ்யா இப்போ அவங்களோட கண்ட்ரோலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த நிலைமையை நீடிச்சிட்டு இருந்துச்சுன்னா கூடிய சீக்கிரத்தில் வரப்போகிற ஒரு சில மணி நேரங்களில், ஏன் ஒரு சில நாட்களுக்குள்ள இந்த நகரத்தோட நிறைய பகுதிகளை ரஷ்யா அவங்களோட கண்ட்ரோலில் எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான நியூஸ் இப்போ வந்திருக்கு. அதே டைமில் இதை விட ரொம்பவே ரெண்டு மேஜர் நியூஸ் இப்போ வெளியில் வந்திருக்கு. முதல் விஷயம், நெதர்லாண்ட் அஃபிஷியலாக ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. F-16 Ukraine ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்துறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் வெற்றியை பெறணும்னா சில முக்கியமான முடிவுகளை எல்லா நாடுகளும் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அதில் முதல் படியாக தான் இந்த ஒரு அப்ரூவலை நாங்கள் கொடுக்குறோம். ஸோ வரப்போகிற நாட்களில் F-16 ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தணும்னு உக்ரைன் விரும்பினா தாராளமாக அதை பயன்படுத்தலாம், இதில் எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லிட்டு முதல் கிரீன் சிக்னலை இப்போ உக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்க. இது நிலைமையெல்லாம் போயிட்டு இருக்க கர்ஸ் பகுதியில் ரஷ்யா ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நியூஸை இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. Netherland ஒரு முக்கியமான நாடு. இந்த உக்ரைனுக்கு இவ்வளவு நாளாக உதவிகள் பண்ணிட்டு இருக்கிறது. அது மட்டும் F-16 அவங்க கொடுத்துருக்க கமிட்மெண்ட்ஸ். உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய ஒட்டுமொத்த உதவிகள் அம்யூனிஷன்ஸில் மட்டும், அதாவது கேஷாக இல்லாமல் அதிகமாக ஆர்ம்டு எக்யூப்மெண்ட்ஸ் வரக்கூடிய நாடுகளில் ஒரு 5-8% உதவிகள்ன்றது இது வரைக்கும் இந்த நெதர்லாந்து மூலயமா கிடைச்சிருக்கு. முக்கியமாக உக்ரைனோட மிலிட்டரிக்கு தேவையான முக்கியமான சாஃப்ட்வேர் எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது, ரேடாருக்கு தேவையான பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் இவங்களோட கம்யூனிகேஷன் டிவைசஸ், அஃபென்சிவ் வெப்பன்ஸ்னு சொல்லிட்டு நிறைய பேக்கேஜஸ் இந்த நெதர்லாண்ட்லேருந்து வந்திருக்கு. இப்போ நிறைய நாடுகள், டென்மார்க்காக இருக்கட்டும், ஸ்வீடன் போன்ற நிறைய நாடுகள் அவங்களோட வெப்பன்ஸை கொடுக்குறப்போ ரஷ்யாவுக்கு எதிராக இந்த வெப்பன்ஸை உக்ரைன் பயன்படுத்துறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபமும் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பாங்க. ஆனால் அஃபிஷியலாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் இல்லை நேரடியாக வந்து ஒரு சப்போர்ட்டை உக்ரைன் கொடுத்ததில்ல. அந்த கட்சியை, அந்த நாட்டை எந்த கட்சி ஆண்டுட்டு இருக்கோ அதோட முக்கியமான சில பிரதிநிதிகள் இல்லைனா அந்த நாட்டோட ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கவங்க இன்டைரக்டாக இந்த விஷயத்தை, அதாவது உக்ரைனுக்கு கொடுக்கப்படுற வெப்பன்ஸோட அந்த பர்ஃபார்மன்ஸ் இல்லை அதை பயன்படுத்தினால வரக்கூடிய விளைவுகள் எல்லாத்தையும் உக்ரைன் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்களே தவிர ஓப்பனாக யாரும் ஆமாம் F-16 நாங்கள் கொடுத்துட்டோம், இந்த F-16 ரஷ்யாவை தாக்குறதுக்கு உக்ரைன் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை மேஜராக யாரும் கொடுத்ததில்லை. ஆனால் இது எல்லாத்தையும் திருப்புற மாதிரி இப்போ ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. நெதர்லாந்தோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட கமாண்டர் ஒன்னோ எஷல்ஷெம் இவர் NOSக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட நிறைய கேள்விகளானது கேட்கப்படுது. ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸில் இந்த உக்ரைனுக்கு செய்யக்கூடிய உதவிகள், அது மட்டும் இல்லாமல் உக்ரைனுக்கு ஃபியூச்சரில் இருக்க போகிற கமிட்மெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் பற்றின கேள்விகள் கேட்கப்படுது. அதுக்கு எல்லாத்துக்கும் இவர் பதில சொல்லிட்டு வர்றாரு. நிறைய பேர் நிறைய விஷயங்களை கேட்குறாங்க. F-16 கொடுத்துட்டு இதை வந்து பயன்படுத்தலாமா வேண்டாமா, இல்லை ஒரு க்ரூஸ் மிசைல் கொடுத்துட்டு இதை பயன்படுத்தலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட முடிவெடுக்கக்கூடிய தன்மையை இன்னொரு நாட்டுக்கிட்ட கொடுக்குறீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாட்டுக்கு நம்மளோட கண்ட்ரிலேருந்து வெப்பன்ஸ் ஆனது போகுதுன்னா அதை நம்ம லிமிட்டடாக தான் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா அவங்க கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அதை யார் மேலே பயன்படுத்துறாங்க, எதுக்கு பயன்படுத்துறாங்க, என்ன விதமான மிஷனில் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா முடிவுகளையும் அந்த நாடு தான் எடுக்கணும். நம்ம கிட்ட இருந்து ஒருத்தவங்க வெப்பன் வாங்குறாங்கன்னா அதை வச்சு வெற்றி அடைய தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர உள்ள ஒரு எனிமியை அடிக்க விட்டு வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. குறிப்பா ஒரு அஃபென்சிவ் பிளாட்ஃபார்ம், ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மை டிஃபென்சிவாக மட்டுமே பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யாரும் நினைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு. சரி, அப்போ F-16 Ukraine ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தலாமா? அதுக்கு நீங்க அப்ரூவ் பண்றீங்களா? இதுல உங்களோட கருத்து என்ன, உங்க நாட்டோட நிலைப்பாடு என்னன்னு கேட்கப்படுற அந்த முக்கியமான கேள்விக்கு F-16 உக்ரைனுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். இதை வரப்போகிற நாட்களில் டிஃபென்ஸுக்கு மட்டும் இல்லாமல் டிஃபென்சிவ் போஸ்டரில் மட்டும் இந்த விமானங்களை பயன்படுத்தாமல் ரஷ்யாவுக்கு எதிராக ரஷ்யாவோட கீ மிலிட்டரி டார்கெட்ஸ், இந்த பார்டரை ஒட்டியிருக்க பகுதிகள் இல்லை ரஷ்யா இப்போ கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பகுதிகள்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸை அடிக்கிறதுக்காகவும் ரஷ்யாவோட விமானங்களை கவுண்டர் பண்ணுறதுக்காகவும் இந்த விமானங்களை உக்ரைன் பயன்படுத்தலாம், அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, ஒரு கிரீன் சிக்னலை இந்த F-16க்கு கொடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இது வரைக்கும் யாரும் ஒரு கமாண்டர், ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட கமாண்டர் யூனிட்ல இருக்கவங்க இன்டைரக்டா நிறைய பதில்களை சொல்லியிருக்காங்களே தவிர இப்படி டைரக்டா யாருமே ஓப்பனா சொன்னது கிடையாது. எங்களோட நாட்டோட இந்த ஆயுதத்தை பயன்படுத்துறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கான கிளாரிஃபிகேஷனையும் அடுத்தது அவர் சொல்லியிருக்காரு. இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த F-16 எதுக்கு பயன்படுத்துவாங்க? ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக ஒரு விமானமானது கிராஷ் ஆச்சு. அது இப்படி கிராஷ் ஆனதுக்கு அப்புறமா உக்ரைனோட ஏர்ஃபோர்ஸோட கமாண்டரை ஜெலன்ஸ்கி சாக் பண்ணதுன்னு சொல்லிட்டு ஒரு set of event of problems உக்ரைனுக்குள்ளே போயிட்டு இருக்கப்போ இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ F-16 கொடுத்துட்டு நம்ம ஒரு டிஃபென்சிவ் போஸ்டரில் மட்டும் உள்ள வரக்கூடிய க்ரூஸ் மிசைல்ஸை மட்டும் தான் அடிக்கணும், உன்னோட பார்டர் செக்யூரிட்டியை நீ டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இதை யூஸ் பண்ணுன்றது உக்ரைனோட மிஷன் கேப்பபிலிட்டிஸை கண்டிப்பாக இந்த இடத்துல கெடுத்துரும். F-16 பொறுத்த வரைக்கும் உலக அளவில் ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு ஃபைட்டர் ஜெட் அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு, குறிப்பாக அதோட ஸ்டெல்த் ஃபியூச்சர்ஸ்ன்றது தனி. ஏன்னா அது வந்து ஒரு 4th generation இல்லை 4.5 அப்கிரேட் பண்ணப்பட்ட விமானங்கள் சொல்லப்பட்டாலும் அதோட ஸ்டெல்த் ரெக்கார்ட்ஸ்ன்றது இல்லை அதோட அந்த ரேடார் கிராஸ் சிக்னேச்சர்ன்றது இப்போ கரண்ட்டாக உருவாக்கக்கூடிய நிறைய விமானங்களை விட ரொம்பவே குறைவு. அதோட டிசைன் எல்லாம் அதுக்காக ஸ்பெசிஃபையாக மாடிஃபை செய்யப்பட்டது தான். உக்ரைனுக்கு இந்த மாதிரி விமானங்களை கொடுத்துட்டு அதை டிஃபென்சிவ் போஸ்டருக்கு மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணுன்றது அந்த விமானங்களை கொடுக்காமலே இருந்திருக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு முயற்சிகள் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம்னா கண்டிப்பாக உக்ரைனோட வெற்றிக்கு அது உதவணும். உக்ரைனுக்கு வெற்றி வரணும்னா ரஷ்யாவோட ஏர் ஸ்ட்ரைக்ஸ் இல்லை ரஷ்யா வந்து உக்ரைனுக்குள்ள உக்ரைனோட ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்றதை மொத்தமாக தடுக்கணும். இதை நம்ம பேட்ரியாட்டால மட்டும் வச்சு தடுக்க முடியாது. இந்த இடத்துல F-16s ஆக்டிவாக பேட்ரோல் பண்றது, ஆக்டிவா உக்ரைனோட அந்த ஏர் சுப்பீரியாரிட்டியை நிலைநிறுத்துறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில முக்கியமான முடிவுகளை எடுத்தால் மட்டும்தான் இது நடக்கும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு ஏற்ற மாதிரி உக்ரைனுக்கு இன்னும் அதிக செட் ஆஃப் விமானங்கள் வரப்போ, ஏன்னா இதோட இவரோட ஸ்டேட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ இது நிறைய பேர் வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கும் உக்ரைனில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கும் ஏதாச்சும் மிஸ்மேட்ச் ஆகுதா, இல்லை உக்ரைனால உண்மையிலேயே இதை பயன்படுத்த முடியுமான்னு பார்த்தோன்னா இப்போதைக்கு இந்த 6 ஃபைட்டர் ஜெட்ஸ் மேபி அது ஒன்று கிராஷ் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. மேபி இந்த ஒன்று கிராஷ் ஆனதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 5 விமானங்களை வச்சுக்கிட்டு உக்ரைனால இது எல்லாத்தையும் பண்ண முடியாது. மினிமம் ஒரு 30ல இருந்து 40 விமானங்கள் இருந்தால் மட்டும்தான் இவர் சொன்னதுல பாதியாவது உக்ரைனால பண்ண முடியும். ஏன்னா இப்போதைக்கு உக்ரைன் அவங்க ஒரு ஆக்டிவ் காம்பேட்ல இந்த F-16 எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாலும் அவங்களோட அந்த ஒரு வெளியாகி இருக்க டேட்டாவின் படி 40 கிலோமீட்டர்ஸ் இப்போ கரண்டாக போயிட்டு இருக்க அந்த ஃப்ரண்ட் லைன்ல இருந்து 40 கிலோமீட்டர் உள்ள தள்ளி தான் இவங்களால் அதை பயன்படுத்த முடியும். ரஷ்யாவோட ரேடார்களில் சிக்கக்கூடாது, ரஷ்யாவோட அந்த ஒரு சில பிரச்சனைகளில் ஈடுபடுத்தப்படக்கூடாது, ரேடார்ஸ்க்கு இந்த விமானங்களோட அந்த சிக்னேச்சரை கொடுத்துடக்கூடாதுன்றதுல உக்ரைன் ரொம்பவே தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா இத்தனை விமானங்களை கொடுத்துருக்கப்போ அதுக்கான அந்த கண்டிஷன்ஸ்ன்றது கண்டிப்பாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸால் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த விமானத்தோட அந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸை ரஷ்யா தெரிஞ்சுக்க கூடாதுன்றதுல இதில் நிறைய சிக்கல்களானது பின்னாடி இருக்கு. ஆனால் அதிகப்படியான விமானங்கள் வரப்போ இந்த இடத்துல உக்ரைனுக்கு அது ஒரு ஆடட் அட்வான்டேஜா, நம்ம கிட்ட நிறைய விமானங்கள் இருக்கு. இப்போ ஒரு 10 விமானங்கள் இருக்கப்போ அதில் 1 2 இழந்துட்டுனா பெரிய லாஸ். உள்ள ஒரு 100 விமானங்கள் இருக்கு, 50 விமானங்கள் இருக்குன்றப்போ கண்டிப்பாக இவங்களால அதிக கான்ஃபிடன்ஸோட இவங்க பைலட்ஸை உள்ள அனுப்ப முடியும். அதை தான் இப்போ உக்ரைனை எதிர்பார்த்துருக்காங்க. அது வரைக்கும் இந்த F-16ஸை எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உக்ரைனுக்குள்ள யூஸ் பண்ண முடியுமோ அப்படி யூஸ் பண்றது மட்டும்தான் உக்ரைனுக்கு நல்லது. இல்லை நான் வெளியில பெரிய விஷயமா காட்டணும், F-16ஓட அந்த பெர்ஃபார்மன்ஸை உக்ரைனோட, அதாவது ரஷ்யாவோட இத்தனை ஏவுகணைகள் நாங்கள் வீழ்த்திட்டோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டண்ட்டை பண்றதுக்கு இந்த இடத்துல உக்ரைன் முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலில் போயிட்டு முடியும். இதே மாதிரி லாசஸ் ஆனது தொடர்ந்து ஏற்படும். ஸோ இந்த விமானங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அது மட்டும் இல்லாமல் இவர் கொடுத்துருக்க இந்த ஸ்டேட்மெண்ட் ஆனது உக்ரைனுக்கு பலனை கொடுத்துருச்சுன்னா பரவாயில்ல. இன்கேஸ் ரஷ்யா மேலே டைரக்டாக ஒரு அட்டாக்கை பண்ணி இல்லை ரஷ்யாவோட ஏர்பேசஸை இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் குறி வச்சு ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளே போயிட்டு ஒரு அட்டாக்கை பண்ணிருச்சுன்னா அன்னைக்கே இந்த வாரானது எஸ்கலேட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. கர்ஸ்க், புரோகோவஸ்க் இந்த ரெண்டு பகுதிகள்லையும் ரஷ்யாவோட அட்டாக்ன்றது 100% தாண்டி அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த புரோகோவஸ்க்ன்றது எதுக்கு முக்கியம், ஏன் அதை ரஷ்யா முக்கியமாக குறி வைக்கிறாங்க, முக்கியமான 3 வெற்றிகள் பாக்மத், ஆவ்திவிகாவுக்கு அப்புறமா இந்த புரோகோவஸ்க்ன்ற பகுதி ஏன் முக்கியம்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருப்போம். பார்க்காத நண்பர்கள் அதை பார்த்துக்கோங்க, அதோட லிங்கை நான் இங்கே மேலே கொடுக்குறேன். ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு டவுனோட eastern and south eastern outskirts அந்த பகுதியோட எல்லைகளை இப்போ ரஷ்யா கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு புஷ் இல்லை 2 புஷ் பண்ணாங்கன்னா அவங்களோட சோல்ஜர்ஸ் வச்சு, ஏன்னா உக்ரைன் வந்து ரீட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க அந்த பகுதிகளை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் நிறைய பேர் ஒரு 40% வரைக்கும் அந்த இடத்துல எவாக்குவேட் பண்ணப்பட்டதா சொல்றாங்க. மீதி பேர் வந்து அந்த இடத்துல தங்கியிருக்கிறதுக்கு விருப்பப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நிறைய மீடியாஸ் நம்ம பார்க்குறப்போ அதுக்கான விஷயங்கள் என்ன தெரிய வருது. ஸோ இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள, இதாவது இன்னும் ஒரு சில மணி நேரங்களுக்குள்ள இந்த ஃப்ரெண்ட்ஸை உடச்சிக்கிட்டு உள்ளே போனதுக்கப்புறமா மேபி 2 இல்லை ஒரு 3 நாட்களுக்குள்ள இந்த ஒரு சிட்டியோட மேஜர் பார்ட்ஸை ரஷ்யா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸும் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த யுத்தமானது மரியோபோலில் நடந்துச்சு பாருங்க. ஏன்னா மரியோபோலை பற்றி யாருமே மறக்க முடியாது. எந்த அளவுக்கு அந்த இடத்துல ரஷ்யாவால் ரொம்பவே மோசமான அட்டாக்ஸ்ன்றது யுத்தத்தோட ஆரம்பத்தில் பண்ணப்பட்டது. அந்த இடத்துல உக்ரைன் எந்த அளவுக்கு பயந்து பின்வாங்கினாங்க அந்த பகுதிகளை விட்டுன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல அந்த இடத்துல.
முடிஞ்ச அளவுக்கு அவங்க டிஃபெண்ட் பண்ணி பார்த்தாங்க. ரஷ்யாவோட அஃபென்சிவை தாங்க முடியாமல் பின்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதே மாதிரி மரியோபோலில் நடந்ததை விட பல மடங்கு வீரியமான தாக்குதலை ரஷ்யா இப்போ பண்ணுறதாகவும் நிறைய அந்த பேட்டில் கிரவுண்டில் உக்ரைனோட ஆர்ம்டு மென்ஸ் நிறைய டெலிகிராம் சேனல்ஸ்க்கு இல்லை நிறைய மீடியாஸ்க்கு கொடுக்கக்கூடிய அந்த இன்டர்வியூவில் ஒரு விஷயத்தை ஓப்பனாகவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அட்டாக்ன்றது எந்த அளவுக்கு தீவிரமாக நடக்குதுன்றது நமக்கு தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் கர்ஸ்க் பகுதிகளில் சர்ப்ரைஸ் அட்டாக் ரஷ்யா உக்ரைனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எந்தெந்த இடத்துலலாம் இந்த ஆக்டிவாக பஃபர் ஜோனை கிரியேட் பண்ணியிருக்காங்களோ அந்த இடங்களை பெனட்ரேட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக எந்த பர்சனல் கேரியர்ஸும் இல்லாமல் ரஷ்யாவோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸான ஆக்மத் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் உள்ளே இறங்கி நேரடியாக இப்போ சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. 3 இடங்கள்ல இந்த உக்ரைனோட அந்த டிஃபென்சிவ் லைன்ஸை உடச்சிருக்காங்க. இந்த பக்கம் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் இப்படி உடச்சிட்டு உள்ள போறப்போ ஒரே நாளில் 2.5 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் அந்த ஃப்ரண்ட் லைனை பின்னாடி போக வச்சிருக்காங்க. ரஷ்யாவோட இந்த சர்ப்ரைஸ் அட்டாக்கை உக்ரைனால மேஜராக கெஸ் பண்ண முடியாதனால இப்போ உக்ரைனோட ட்ரூப்ஸ் இந்த ஃப்ரண்ட் லைனில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த ஒரு பகுதியில் மட்டும்தான் உக்ரைன் பின்வாங்கியிருக்காங்களே தவிர மற்றபடி அந்த இடங்கள் எதுலையும் இந்த ஒரு 1200 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் பிடிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. 90லேருந்து 100 செட்டில்மெண்ட்ஸ் வரைக்கும் பிடிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து இந்த 2.5 கிலோமீட்டரை தவிர்த்து மற்றபடி வேற எந்த இடங்களையும் உக்ரைன் பெருசாக பின்வாங்கல. ஆக்டிவாக சண்டைன்றது அந்த இடத்துல நடந்துட்டு இருந்தாலும் ரெண்டு தரப்பும் ரஷ்யா ஒரு இன்ச் கூட பின்னாடி உக்ரைனை போக வைக்க முடியாம மற்ற இடங்களில் பிரச்சனை அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கப்போ இந்த ஒரு இடத்துல மட்டும் ரஷ்யாவோட இந்த சர்ப்ரைஸ் அட்டாக்கு வெற்றியானது கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.